உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோனிலுக்ஷி வித்யானந்தன். பெல் 212 ஹெலிகாப்டர் மாதுரு ஓயாவில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இங்குராங்கொட முகாமில் இருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட குறித்த ஹெலிகாப்டர் இன்று காலை மாதுரு ஓயாவில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். விமானப்படையை சேர்ந்த ஹெலிகாப்டர் ஊழியர்கள் இருவர் உள்ளடங்கலாக இராணுவத்தினர் மூவர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் ஒன்று இன்று காலை மாதுருஓய நீர்த்தேக்கத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். இலங்கை விமானப்படையின் 7ஆம் இலக்க படைப்பிரிவுக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதேவேளை விபத்தின் போது குறித்த விமானத்தில் 2 விமானிகள் உட்பட 12 பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் குறித்த 12 பேரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விமானப்படையைச் சேர்ந்த ஹெலிகாப்டர் ஊழியர்கள் இருவர் உள்ளடங்கலாக இராணுவத்தினர் மூவர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் பெல் 212 ஹெலிகாப்டர் மாதுருஓயாவில் வீழ்ந்து விபத்துக்குள்ளானமை தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசார வருமானம் மற்றும் செலவின அறிக்கைகளை எதிர்வரும் 28ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்திற்கான வருமானம் செலவுகள் தொடர்பான விவரங்களை தனித்தனியாக தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2023ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல்கள் செலவின ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் வேட்பாளர்களின் தேர்தல் பிரச்சாரத்திற்கான வருமானம் செலவுகள் தொடர்பான விவரங்களை தனித்தனியாக தயார் செய்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கையினூடாக இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் அறிக்கைகளை கையளிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி நிறுவனங்களில் பெரும்பான்மையை பெற்ற கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு அந்தந்த நிறுவனங்களின் தலைவர்களை பெயரிடுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் பல உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தி, இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் சில சுயேட்சை குழுக்களும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களை கைப்பற்றியுள்ளன. எனினும் பல உள்ளூராட்சி மன்றங்களில் குறித்த கட்சிகளால் 50% அதிகமான வாக்குகளை பெற முடியவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் களமிறங்கிய தேசிய மக்கள் சக்தி கட்சியானது 45,03,930 வாக்குகளையும் 3,927 உறுப்பினர்களையும் பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாவது நிலையாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 22,58,480 வாக்குகளையும் 1,767 உறுப்பினர்களையும் பெற்றுக் கொண்டது. வடக்கு கிழக்கினை பொறுத்தவரை அநேகமான உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தியுள்ளதுடன் ஏனைய பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை வெற்றி பெற்றுள்ளது.
இலங்கையின் பொருளாதார அபிவிருத்திக்கு உலக வங்கி மிக முக்கிய பங்காளியாக திகழ்வதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பாங்காவுடனான சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிற்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்காவிற்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் இடையிலான சந்திப்பு வெளிவிவகார அமைச்சில் நேற்று இடம்பெற்றது. இலங்கையின் அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்கு உலக வங்கி தொடர்ச்சியாக வழங்கி வரும் வலுவான ஒத்துழைப்புக்கு அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது நன்றி தெரிவித்தார். இதேவேளை கல்வி, சுற்றுலா, விவசாயம், புதுப்பிக்கத்தக்க சக்தி வலு, வர்த்தகம் மற்றும் முதலீடு உள்ளிட்ட முக்கிய துறைகளில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் ஒத்துழைப்பு செயற்திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படவிருக்கும் திட்டங்கள் குறித்தும் அமைச்சர் விஜித ஹேரத் உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்காவிற்கு விளக்கம் அளித்திருந்தார். உலக வங்கியின் தலைவர் ஒருவர் இலங்கைக்கு 20 வருடங்களின் பின்னர் விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் நடத்தப்பட்ட 43 துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் 29 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அத்துடன் துப்பாக்கி சூட்டு சம்பவங்களில் இதுவரை 23 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை 94 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த 15 வயதுடைய மாணவி தற்கொலை சம்பவம் தொடர்பாக இன்று நாடாளுமன்றத்தில் வாத பிரதிவாதம் இடம்பெற்றது. மாணவியை துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கியதாக கூறப்படும் சம்பவத்துடன் சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் மேலதிக வகுப்பு ஆசிரியருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சபையில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதை தடுப்பதற்கு சிறந்த பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மாணவி கல்வி கற்ற பாடசாலை அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி இன்றைய தினமும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
2025 අප්‍රේල් 29 වෙනිදා 15 හැවිරිදි දැරියක් මහල් නිවසකින්
இந்த மாணவி உயிரிழந்துள்ளமை சாதாரண விடயமல்ல. தாம் கல்வி கற்ற பாடசாலையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து குறித்த மாணவி வேறு ஒரு பாடசாலைக்கு சென்றுள்ளார். ஆனால் அங்கு சென்றதன் பின்னர் மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஒருவர் இந்த விடயத்தினை பகிரங்கமாக பேசியதில் ஏற்பட்ட அவமானம் மனவேதனையினால் கடந்த 29ஆம் திகதி குறித்த மாணவி உயிரிழந்ததாக அறிய கிடைத்தது. இந்த மாணவி கடந்த ஆண்டு அக்டோபர் 23ஆம் திகதி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். ஆனால் சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு நேற்றைய தினம்தான் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இடம்பெற்று பல மாதங்கள் கடந்துள்ள பின்னரே ஆசிரியருக்கு எதிராக கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் அது தொடர்பாக அறிந்திருக்கவில்லை. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும்போது இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு சம்பந்தப்பட்ட அமைச்சு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சும் கவனம் செலுத்த வேண்டும். இதேவேளை பாடசாலை மாணவிக்கு மன அழுத்தம் ஏற்படும் வகையில் செயற்பட்டதாக கூறப்படும் மேலதிக வகுப்பு ஆசிரியருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் மாணவியை துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய சம்பந்தப்பட்ட ஆசிரியருக்கு எதிராகவும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
තිබෙන්නේ රෝහලේ වෛද්‍යවරයා.
විශේෂයෙන් දෙමව්පියන් හැටියට දරා ගන්න
இந்த விவகாரம் தொடர்பாக நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். நாம் இவ்வாறான சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள். இதில் அரசியல் செயற்பாடுகளுக்கு இடமில்லை. இது ஒரு பெண் பிள்ளை சம்பந்தப்பட்ட விவகாரமாகும். 15 வயதுடைய மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு மனவேதனை அடைந்தமையானது முழு சமூகமும் தோல்வியடைந்துள்ளதனையே எடுத்து காட்டுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் இனிமேலும் இடம்பெறுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எதிர்க்கட்சி தலைவரின் இந்த கோரிக்கையினை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த மாணவி துஷ்பிரயோகத்திற்குள்ளானமை தொடர்பில் வெளிப்படுத்தப்படவில்லை எனவே இது தொடர்பில் மாணவி கல்வி கற்ற பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரியுள்ளோம். அவர் இது தொடர்பில் கல்வி அமைச்சருக்கு அறிவித்திருக்க வேண்டும். மாணவிகளை பாதுகாப்பதற்கான சிறந்த பொறிமுறையொன்று உருவாக்கப்பட வேண்டும். கல்வி அமைச்சு, சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் போலீசாரை உள்ளடக்கிய வகையில் பொறிமுறையொன்று உருவாக்கப்பட வேண்டும். இந்த விடயம் தொடர்பாக நான் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சருடன் இன்று காலை கலந்துரையாடினேன்.
පළවෙනි සිද්ධිය වෙච්ච අවස්ථාවේදී මේ පිළිබඳ වාර්තාකරණය හරියට සිදු වෙලා නැහැ.
අපේ රටේ පොලිසිය ආකල්පමය වශයෙන් කල්පනා කරනවා.
சம்பந்தப்பட்ட மாணவியின் பெற்றோர் இதுவரை முறைப்பாடு செய்யவில்லை என கூறுகின்றார்கள். இது முற்றாக தவறான ஒரு கூற்றாகும். ஏனெனில் இவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் போலீசாரும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையும் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்ட மாணவியின் பெற்றோர் முறைப்பாடு செய்யவில்லை என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் ஒரு விடயத்தினை தெரிவித்திருந்தார்.
කතා කරන මේ ප්‍රකාශ වැරදි කියලා.
පැමිණිල්ලක් ලැබීම නොලැබීම ගැන නෙමෙයි මම කියන්නේ.
இந்த விடயம் தொடர்பாக தகவல் அறிந்ததுமே சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் போலீஸ் பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் அத்தியட்சகரான பெண் அதிகாரி ஒருவருக்கு தகவல் வழங்கியிருந்தார். எனினும் சம்பந்தப்பட்ட மாணவியின் பெற்றோர் முறைப்பாடு செய்வதும் அவசியமாகும். சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கே நாங்கள் இதை கூறுகிறோம்.
ඒ නිසා පැමිණිලි එනකම් බලන් ඉඳලා නෑ.
இதேவேளை மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இளைஞர்கள் குழுவினரால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக மேலதிக தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர்.
வணக்கம். நாங்கள் தற்பொழுது இணைந்து கொண்டிருப்பது ஆதவன் செய்திகளுக்காக. நேற்றைய தினம் ஒரு கொழும்பில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதாவது மரணமடைந்த பாடசாலை மாணவி தில்ஷி அவர்களின் மரணத்திற்கு நியாயம் கோரி அதற்கான தீர்வொன்று பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தினை நேற்றைய தினம் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், மாணவர்கள் என்று பல பேர் கூடி நின்று ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் மாணவர்களின் ஒரு அமைதி போராட்டம் ஒன்று தற்பொழுது கொழும்பு 13 கொட்டாஞ்சேனை பகுதியில், அதாவது குறிப்பாக கூற வேண்டுமேயானால் அந்த மாணவியின் இல்லத்திற்கு முன்பாக உள்ள பாதையிலேயே இந்த போராட்டம் தற்பொழுது அமைதியாக நடைபெற்று வருவது. இங்கு குறிப்பிடுகையில் அடுத்த தலைமுறை, மாணவர்களற்ற தலைமுறையை எவ்வாறு ஒரு நாடு எதிர்கொள்ளும் என்ற ஒரு சூழ்நிலையை யாரும் அறிய வேண்டும் என்பதற்காகவும் இந்த மாணவர்களது பாதுகாப்பு எவ்வளவு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் இந்த ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றார்கள். அதே சமயம் மாணவர்களே இந்த நாட்டின் சக்தி, மாணவர்களே இந்த நாட்டின் காவலர்களாக வர வேண்டும், மாணவர்களது உறுதிப்பாட்டை, மாணவர்களது பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை வைக்கின்றார்கள். அதே சமயம் இவ்வாறான மாணவர்களது உயிரை பறிக்கக்கூடிய செயற்பாடுகள் மிகவும் கண்டிக்கத்தக்கவையாக காணப்படுவதாகவும் இந்த ஏற்பாட்டாளர்கள் கூறினார். ஆகவே இந்த அமைதி ஆர்ப்பாட்டமானது முழுக்க முழுக்க மாணவர்களாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தொடர்ந்தும் எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். கொழும்பிலிருந்து பிரசாந்தன்.
இதில் மோட்டிவ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இனி சூசைட் அட்டம் பண்ணிக்க கூடாதும், சூசைட் வந்து ஒரு சொல்யூஷன் இல்லைன்றதும், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டோ மென்டல் ஹராஸ்மெண்ட்டோ எந்த பப்ளிக்கோ எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கோ அந்த மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாதுன்றது தான் எங்களோட மோட்டிவ். அதுவும் நாங்கள் பண்ணுறது அவேர்னஸ் வாக் ஒன்று தான். இந்த வாக் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ண வேண்டியது. இந்த போராட்டமும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான போராட்டம். ஸ்டூடெண்ட்ஸ் தான் கேட்கணும். ஏன்னா இறந்து போனதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அடுத்த ஜெனரேஷன் நாக்கள் தான் நாங்களே இல்லாமல் போன டைம் இந்த நாட்டோட வளர்ச்சியை வச்சு என்ன செய்யறது? இந்த ஹராஸ்மெண்ட்ன்றது டெரரிசமாக மாறிக்கிட்டே தான் வருது. வெளில சொல்றது கூட பயப்படுறாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறையா இருக்குது இந்த நாட்டில். அந்த மாதிரி ஏன் இந்த சொசைட்டியை வச்சிருக்கணும்? அதை பார்க்குற கண்ணோட்டமும் பிழை, அப்படி செய்கிற கண்ணோட்டமும் பிழை. குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்குற நாம ஏன் அந்த டச் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறோம்ல? வந்து ஒரு ஆளை நாம ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசியோ ஒரு ஆள்கிட்ட உயிர் எடுக்கிறதுக்கு மாதிரி பேசுறதோ செய்கிற செயல்களோ தவறு. அதுவும் ஒரு ஆள்கிட்ட மென்டல் ப்ரெஷரை கூட்டி அவங்கள இல்லாம ஆக்கி தான் வச்சிருக்கோம் இந்த சொசைட்டி. அந்த மாதிரி யாருக்குமே நீ நடக்கக்கூடாது. அதில் கூட பாதிக்கப்படுறது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் கேம்பஸ் ஸ்டூடெண்ட்ஸும் தான். அது ஏன் அப்படி இருக்கணும் அப்படின்றது எதுவுமே தேவையில்லையே.
தமிழர்களின் ஆட்சியை உறுதி செய்வதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த தேர்தலில் எதிர்கொண்டிருந்தது. இருப்பினும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 37 ஆசனங்களை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பெற்றிருக்கின்றது. இது கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் அரசியல் அதிகார இருப்பினை, கிழக்கு மாகாண தமிழர்களுக்கான அரசியல் குரல் தேவை என்பதனை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரமாக இதனை பார்க்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேசத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு மிக அதிகமான வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதே போன்று மண்முனை தென்னெருவில்பற்று பிரதேசத்திலும் 2 வட்டாரங்களை கையகப்படுத்தியதுடன் மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தில் 6 ஆசனங்களை பெற்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு முன்னிலையில் நிற்கின்றது. கிழக்கு தமிழர் கூட்டமைப்புக்கு மக்கள் வழங்கிய ஆணையின் அடிப்படையில் தமிழர்கள் ஆட்சியினை உறுதி செய்வதற்காக இணைந்து செயற்படுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சிக்கு பகிரங்கமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம்.
அரச வெசாக் பண்டிகை மற்றும் நீண்ட வார விடுமுறையை முன்னிட்டு விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன்படி இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் திகதி வரை விசேட ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் விசேட கடுகதி ரயில் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipolage தெரிவித்துள்ளார்.
அரசு வெசாக் பண்டிகை மற்றும் நீண்டவார விடுமுறையை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipolage தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையில் கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. குறித்த நாட்களில் காலை 5:50க்கும் காலை 7:05க்கும் காலை 7:30க்கும் விசேட ரயில் சேவை கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசேட கடுகதி ரயில் சேவை காலை 5:30க்கும் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க உள்ளது. மேலும் நண்பகல் 1:30க்கு கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரை விசேட கடுகதி ரயில் சேவையொன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் MJ Indipolage தெரிவித்துள்ளார்.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.